சைலண்ட்டாக இருந்து அந்த பேச்சை ஒரு ரிதமாக தான் நான் வெளியே எடுத்துகிட்டு வர்றது. பேச்சை கம்மி பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ், இந்த ரிதம்லேருந்து எவ்வளோ டைவர்ட் பண்ணலாம். இங்கு வந்திருக்கும் என் இசை குடும்பம், என் சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், என்னுடைய குருமாக்கள், இவங்கெல்லாம் பார்த்து நான் வளர்ந்து, ஏன்னா எங்கள் குடும்பம் வந்து மியூசிக் ஃபேமிலி, ஒரு ரெண்டு ஜென்ரேஷன். வித்யாசாகர் சொன்ன மாதிரி 1975 என்னுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சுன்னா, அதே போல் எனக்கும் அதே வருஷம்தான் அப்பாவுடைய ஆக்சிடென்ட்க்கு ஹாஸ்பிட்டலில் அப்பா சொல்கிறாரு, நீங்கள் போயிட்டு கேவி மகாதேவன் சார் ரெக்கார்டிங் போய் வாசிங்கன்னு. ஸோ நேராக போனேன். போயிட்டு, ஏன்னா சின்ன குழந்தைலேருந்து நாங்கள் வந்து அவர் ஸ்டுடியோக்கெல்லாம் அப்பா கூட்டின்னு வருவார். நாகி குழந்தை, பரணி, நாங்கள்லாம் வளர்ந்தது விஜயா கார்டன் ஸ்டுடியோ தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு. நான் ஏன்னா நாகியுடைய father நாராயண மாமா, துருவன் அங்கிள், மைக்கிளப்பா, அவங்களுடைய பார்வை தான் எங்கள் மேலே. Pugazhendhi sir, K Mahadevan sir ரெண்டு பேரும் என்னை வாசிக்க சொன்னாங்க. வாசித்தோம். அதுலேருந்து அனந்தா உன் பையனையும் வர சொல்லு ரெக்கார்டிங்குன்னு. ஸ்கூல்லேருந்து அப்படியே போய் நான் போய் வாசிப்பேன். அவங்களோட நான் ஆரம்பிச்சது என்னுடைய வாழ்க்கை. ப்ராக்டிஸ் தான் என்னுடைய இது. ஏன்னா அங்கே ஒரு அகமது ஹுசேன்னு ஒரு சித்தாரிஸ்ட் இருந்தார். மால்கம் அங்கிள்னு கே மகாதேவன் குரூப்பில் இருந்தாங்க, வயலினிஸ்ட். இவங்க ரெண்டு பேரும் அவர் ஒரு கார்னரில் ப்ராக்டிஸ் பண்ணுவார், அகமது ஹுசேன் சார் வந்து ஒரு கார்னரில் மைக்கில் தபலா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. நான் யோசிப்பேன், இவங்க என்ன இவங்க சும்மாவே இருக்க மாட்டுறாங்களே, எல்லாரும் மற்றவங்களாம் தூங்குறாங்க, இவங்க மாத்திரம் வாசனை இருக்கிறாங்களே, என்ன இதில் என்ன விஷயம்? இதெல்லாம் எனக்கு ஒரு இது. அது இல்லாமல் நான் ஸ்கூல்லேருந்து கிளம்பும் போதே எனக்கு டங்கு டக்கா டனங்கு டக்கான்னு அங்கே மின்ட்டு மூலகத்தில் தான் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சது. என்னுடைய இடம் அது. அங்கே ரிதம் போயின்னு இருக்கும் ரோட்டில். சரி, அதில் ராத்திரிலன்னா ட்ரெயின் சத்தம், அது ஒரு ரிதம் போயின்னு இருக்கும். என்னை சுற்றி ஒரே ரிதம்ஸ் தான். அதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒரு கடக்கால். என்னுடைய father SM Anandan, அவருடைய கனவு, அவன் அப்பாவுடைய ஆசை அது. அவர் என்னென்னமோ வாசிக்கணும்னு ஆசைப்படுவார். அதெல்லாம் நான் அப்பா நான் வாசிக்கிறேன்ப்பான்னு நான் வாசிக்கிறேன் இப்போ. அதே போல் நாகிக்கு ஒரு ஒரு சிங்கக்குட்டி பிறந்திருக்கு.
சித்தார்த் குழந்தை, அவன் 2 மாதம் 2 வயசு. வித்யாமா வந்து பாம்பே, நான் இங்கே சென்னையிலேருந்து பாம்பேக்கு போயிட்டேன் நான். ஏன்னா எங்கள் குரூப் அங்கே சில்க்னு ஒரு குரூப் இருக்குது, அதில் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக நான் மூவ் பண்ணேன். அங்கே வீட்டுக்கு வந்து குழந்தை அவன் வந்து உடனே நான் அவனுக்கு கொடுத்தது ட்ரம்ஸ்டிக் கொடுத்து பெரிய ஆளாகணும், நல்லா வாசிக்கணும். எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களாம் நல்லா உழைக்கிறவங்களாம் பார்த்தா ரொம்ப ஆசை. என்னை மறந்து அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்கள என்கரேஜ் பண்ண. இப்போ மகாலட்சுமி அம்மா கூட இப்போது கடவுள் பார்க்குறாங்க, ஒருத்தன் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுக்கிட்டு என்கிட்ட எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு தூங்கியிருந்தானாக்கா அவங்கக்கிட்ட போக மாட்டாங்க. ஏன்னா அவன் தான் தூங்குறானா, அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உழைக்கிறான் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தான் அந்த மகாலட்சுமி போயிட்டு இவன் கஷ்டப்படுறான், இவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி தான் அவங்க போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுதான் ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ் தான் வாழ்க்கையில். ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னா அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதனுடைய ஃபோக்கஸ். அந்த இது டிஆர் அண்ணன் பேசினார், அவரோட வாசிப்பு எவ்வளோ எவ்வளோ ரெக்கார்டிங்ஸு. அதே போல் விசண்ண, ராஜா அண்ணன், அண்ணன் சங்கர் கணேசன், தேவா அண்ணன் எல்லாம் அவ்வளோ ஒரு ரிதம் மேலே எனக்கு ஒரு இது. ஏதாவது ஒரு சாங் கேட்டோன்னே அதை வந்து எப்படி ஒரு அழகுபடுத்தலாம், அவங்க உடனே என் மனசில் இருந்து அதை வந்து உள்ளத்தில் இருக்கும் ஓங்காரம் என்ற மெய்யே அதுதான். உள்ளத்தில் வந்து நம்ம ஓங்காரம் அந்த உண்மை இருக்கணும். அதில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதே போல் மற்றவங்களை வந்து வாழ்த்தணும், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். நமக்கு என்ன கடவுள் கொடுத்தாங்களா அதுதான் நமக்கு கையில். அதை வந்து நல்லபடியாக வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே போல் அந்த ப்ராக்டிஸ் வந்து நான் சித்தார்த்து ஒவ்வொரு வாட்டியும் நான் வீட்டுக்கு போகும்போது அவனுடைய டெக்னிக் எப்படி வாசிக்கிறான் அப்போவே தெரியும். அவன் டபுள் ஸ்ட்ரோக்கு, அந்த ப்ரெஸ் ரோல்ஸு எல்லாம் இவன் உண்மையில் இவன் உழைக்கிறான். ஏன்னா அது க்ளீனாக இங்கே போய் இந்த மேடை வந்து ஒரு கோவில், இங்கே போயிட்டு நம்ம பொய் சொல்ல முடியாது. நீங்கள் தான் அதுக்கு ஜட்ஜ். யார் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தெரியும் அந்த இது. அதே இதுதான் பண்ணி இன்னைக்கு ஒரு Guinness award. I am very proud of you. And practice, practice, practice. இது கடல், நம்ம வந்து ஒரு ஓஷனில் இருக்கோம். எவ்வளோ நம்ம வந்து நம்ம வாழ்க்கையே ஸ்விம்மிங் தான். அதில் பெரிய மீன் இருக்குது, சின்ன மீன் இருக்குது, எல்லா பக்கத்துலேயும் தான் போகணும். அதே போல் இங்கே வந்திருக்கும் மயில்சாமி, அதே Bala and Dina and union தலைவர் தேவான், சங்கரன், Sirpi, Sarath, Naresh and Alap Raju, all my drummers. இதில் ஒரு பெரிய சூப்பர் ஹீரோ யாருன்னா எனக்கு சின்ன வயசில் நான் கச்சேரி வாசிப்போம். குணா எங்கள் குரூப்பு, தேவராஜன் எங்கள் குரூப் ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து உஸ்தாதாசன், அவரை மறக்கவே முடியாது. நான் ஒரு வாட்டி ஒரு கச்சேரியில் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டாங்க. விஸ்வராஜ்னு ஒரு இருந்தார் இன்சார்ஜ். ரெண்டு பேரும் நாங்கள் பழவக்கார தெருவில் வாசிக்கிறோம். ஏட்டிக்கு போடி பேட்டாடி அந்த இந்த சாங் இருக்குது குமார் அண்ணன் மியூசிக்கில் பட்டு, அதில் வந்து நோயல் அங்கிள் வாசிருப்பார் சோலோ. அதை ரெண்டு பேரும் நாங்கள் வாசித்தோம் ஸ்டேஜில். ஸோ இவர் பார்த்த ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு. ஏன்னா அவருடைய செட்டப்பில் லைட்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போல்லாம் ஸ்கின் தான் அது வெதருக்கு வந்து இதுவாகிடும். அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு. ஒவ்வொரு ட்ரம்மர்ஸ் எனக்கு வாழ்க்கையில் ஒரு சின்ன குழந்தையாலும் அவங்ககிட்ட போய் கற்றுக்குவேன் நான். ஆஹா இப்படி. ஏன்னா நான் வந்து கடவுள் எனக்கு பண்ண ஒரு ஆசீர்வாதம், எல்லாருக்குமே ஆசீர்வாதம், அது எல்லாருக்கும் ஆசீர்வாதம் இருக்குது. அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி பாலா சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து நம்மளுக்கு வேலையிலே வேலையிலே இப்போ தான் எனக்கு ஒரு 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 தூண்டுதல். நான் ஒரு ஸ்கூல் வந்து மூலகத்தில் ஆரம்பிக்க போகிறேன், எங்கள் சுப்ராயன் ஸ்கூலில். நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ஸ்கூலில் எல்லாருக்கும் சொல்லித்தாங்க. ஓகே, அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். அது எங்கே எது வரைக்கும் போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, அதே போல் இன்றைக்கி ஒரு அருமையான நாள். எங்கள் ஸ்டேஜில் எல்லாரும் என்னுடைய குடும்பம், என் மியூசிக் இசை குடும்பம் எல்லாரும் இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். நாகி வித்யாமா வாழ்க வாழ்க வாழ்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அந்த குழந்தைய வந்து அவனுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அவனுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல வழியை காமிச்சதுக்கு நீங்கள் தான். And Siddharth, all the best. God bless and play well. Practice, practice. Not only in Guinness, you have to reach Grammy. Okay? And all the best. Always my blessing, my wishes is that நான் என்னுடைய உள்ளத்திலிருந்து நான் உன்னை வாழ்த்துறேன். நல்ல அருமையான கை, ப்ராக்டிஸ் பண்ணு, ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ். நான் ரொம்ப பேச தெரியாது, நான் முன்னாடி சொல்லிட்டேன். பேச்சை நிறுத்திட்டு பிரசவமாக ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா அதில் வந்து நம்ம காமிக்கணும்.